அனைவருக்கும் வணக்கம். TNPSC and TET Tamil இலக்கண பகுதி 71இல் இன்று பிள்ளை தமிழ் எனும் இலக்கிய பகுதியை முழுமையாக படிக்கவிருக்கிறோம். முதல்ல பிள்ளை தமிழ் இலக்கணம் பார்க்கலாம். அதாவது புலவர்கள் பார்த்திங்கன்னா தாம் விரும்பும் தெய்வத்தையோ அரசனையோ வள்ளலையோ குழந்தையாக பாவித்து பாடப்படுவது தான் பிள்ளை தமிழ் எனப்படும். பிள்ளைத்தமிழ் என்பது புலவர்கள் தாம் விரும்பும் தெய்வத்தையோ அல்லது அரசனையோ அல்லது வள்ளலையோ குழந்தையாக பாவித்து பாடப்படும் அந்த பாடலுக்கு பெயர் தான் பிள்ளைத்தமிழ் எனப்படும். அடுத்து இந்த பிள்ளைத்தமிழின் அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதாவது குழந்தையின் 3 மாதம் முதல் 21 மாதம் வரையிலான குழந்தையின் வாழ்க்கை காலத்தை 10 பருவங்களாக பிரித்து ஒவ்வொரு பருவத்திற்கும் 10 பாடல்கள் வீதம் அமைத்து பாடப்படுவதுதான் இந்த பிள்ளைத்தமிழ். சரிங்களா? அதாவது குழந்தையின் 3 மாதம் முதல் 21 மாதம் வரையிலான அந்த குழந்தையின் வாழ்க்கை காலத்தை 10 பருவங்களாக பிரிப்பர். 10 பருவத்திற்கும் 10 பாடல்கள் வீதம் அமைத்து பாடுவர். சரிங்களா? இதில் ஆண்பால் பிள்ளைத்தமிழ், பெண்பால் பிள்ளைத்தமிழ் என 2 பால்களிலும் பாடப்படும். சரிங்களா? ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தைக்கும் பாடப்படும். ஆண் குழந்தைக்கு பாடப்படுவது தான் ஆண்பால் பிள்ளைத்தமிழ், பெண் பிள்ளைகளுக்கு பாடப்படுவது பெண்பால் பிள்ளைத்தமிழ். அடுத்து பார்த்திங்கன்னா அந்த 10 பருவங்கள் என்னென்ன பார்க்கலாம். அதாவது ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கான 10 பருவங்கள், பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கான 10 பருவங்கள். சரிங்களா? இதில் 7 பருவங்கள் பார்த்திங்கன்னா ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பொதுவானது. சரிங்களா? இங்கே பாருங்கள், ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் காப்பு முதல் பருவம், முதல் பருவம் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் காப்பு. செங்கீரை இரண்டாவது பருவம், இதுலேயும் பார்த்தீங்கன்னா பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கு இரண்டாவது பருவம் செங்கீரை. அடுத்து தாழ் பருவம், தாழ் பருவம், சப்பானி பருவம் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் சப்பானி பருவம். அடுத்து முத்த பருவம் ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கு பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் முத்த பருவம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கு ஆறாவது வருகை பருவம், பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் வருகை பருவம். அடுத்தது ஏழாவது பருவம் பார்த்திங்கன்னா அம்புலி, அம்புலி பருவம் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் அம்புலி பருவம். சரிங்களா? இந்த 7 பருவம், இந்த காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, இந்த 7 பருவம் பார்த்திங்கன்னா இந்த 7 பருவங்களும் ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பொதுவானவை. சரிங்களா? அடுத்து 8, 9, 10 இது சிற்றில். எட்டாவது பருவம் ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கு சிற்றில், ஒன்பதாவது பருவம் சிறுபறை, அடுத்து 10வது பருவம் பார்த்திங்கன்னா சிறுதேர். இந்த மூன்றும் பார்த்திங்கன்னா சிற்றில், சிறுபறை, சிறுதேர், இது மூன்றும் ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கு மட்டும் உரியன. சரிங்களா? அப்புறம் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கு அந்த 3 பருவங்கள் தனியாக இருக்கிறது என்ன? எட்டாவது பருவம் நீராடல் பருவம், ஒன்பதாவது பருவம் அம்மானை அல்லது கழங்கு பருவம், அடுத்து 10வது பருவம் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கானது ஊசல் பருவம். நீராடல், அம்மானை, ஊசல் பருவம், இந்த 3 பருவங்கள் மட்டும் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கு மட்டும் வரும். நீராடல், அம்மானை, ஊசல் பருவம்.
சிற்றில், சிறுபறை, சிறுதேர் இந்த 3 பருவங்கள் ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கு மட்டும் வரும். சரிங்களா? இப்போ நம்ம ஒவ்வொரு பருவத்தை பற்றியும் முழுமையாக படிக்கலாம். முதல்ல காப்பு பருவம். இது பார்த்திங்கன்னா ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பொதுவானது. முதல் பருவம் இது வந்து 3வது மாதத்தை குறிக்கும். சரிங்களா? பிள்ளைத்தமிழின் அமைப்பு என்ன? குழந்தையின் 3வது மாதம் முதல் 21ஆம் மாதம் வரையிலான அந்த குழந்தையின் வாழ்க்கை காலத்தை கூறுவது தான் வந்து பிள்ளைத்தமிழ். அப்போ இது முதல் பருவம் இல்லைங்களா? அதனால் இது வந்து 3வது மாதத்தை குறிக்கும். இப்பருவத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா குழந்தையை காத்தருளுமாறு இறைவனை வேண்டுவர். இறைவன்கிட்ட குழந்தையை காத்தருளுமாறு வேண்டுவர். அடுத்து இரண்டாவது பருவம் செங்கீரை பருவம். இது பார்த்திங்கன்னா 5ஆம் மாதத்திற்கு உரியது. செங்கீரை பருவம் வந்து 5ஆம் மாதத்திற்கு உரியது. இப்பருவத்தில் குழந்தையை இரு கைகளை தரையில் ஊன்றி ஒரு காலை மடக்கி ஒரு காலை நீட்டி தலையை ஆட்டுமாறு கூறுவர். சரிங்களா? இந்த செங்கீரை பருவமும் பார்த்திங்கன்னா ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பொதுவானது. அடுத்தது தாளப்பருவம். இதுவும் ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பொதுவானது. இது 7ஆம் மாதத்திற்கு உரியதாகும். தாள் என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாக்கு. தாள் என்பது நாக்கு என பொருள்படும். இப்பருவத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா குழந்தையை நாவசைத்து ஒலி எழுப்புமாறு கூறி மகிழ்வர். இப்பருவத்தில் குழந்தையை நாவசைத்து ஒலி எழுப்புமாறு கூறி மகிழ்வர். அல்லது நாக்கை அசைத்து தாலாட்டி குழந்தையை தூங்க வைப்பது இப்பருவமாகும். இந்த ரெண்டுத்தில் எது இருந்தாலும் எக்ஸாம்பிள் எழுதிக்கோங்க. அடுத்தது சப்பானி பருவம். இதுவும் ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பொதுவானதாகும். இது 9ஆம் மாதத்திற்கு உரியது. இப்பருவத்தில் குழந்தையை இரண்டு கையை தட்டி ஒலி எழுப்புமாறு கூறுவர். இந்த சப்பானி பருவத்தில் குழந்தையை இரண்டு கையை தட்டி ஒலி எழுப்புமாறு கூறுவர். அதாவது பாணி என்பதன் பொருள் என்ன பார்த்தீங்கன்னா கை. கையை தட்டி சப் என்ற ஒலி உண்டாக்கும்படி கூறுவர். அதனால் வந்து சப்பானி பருவம். சரிங்களா? அடுத்த பருவம் முத்த பருவம். இதுவும் ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பொதுவானது. இப்பருவம் பார்த்திங்கன்னா 11வது மாதத்திற்கு உரியது. முத்த பருவம் 11வது மாதத்திற்கு உரியது. இதில் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா குழந்தையை முத்தம் தருமாறு வேண்டுவர். அடுத்து 6வது பருவம் பார்த்திங்கன்னா வருகை பருவம் அல்லது காரானை பருவம். இதுவும் ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பொதுவானது. இது 13ஆம் மாதத்திற்கு உரியது. இந்த வருகை பருவம் 13ஆம் மாதத்திற்கு உரியது. இப்பருவத்தில் பார்த்திங்கன்னா குழந்தையை தத்தி தத்தி தளர் நடையிட்டு வருமாறு அழைத்து மகிழ்வர். இப்பருவத்தில் குழந்தையை எவ்வாறு அழைத்து மகிழ்வர்? தத்தி தத்தி தளர் நடையிட்டு வருமாறு அழைத்து மகிழ்வர். அவ்வாறு வரவேற்கும் பொழுது அக்குழந்தையின் சிறப்புகளை எடுத்து கூறுவர். சரிங்களா? அடுத்து 7வது பருவம் அம்புலி பருவம்.
இதுவும் ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பொதுவானது. இது 15ஆம் மாதத்திற்கு உரியது. அம்புலி பருவம் 15ஆம் மாதத்திற்கு உரியது. அம்புலி என்பதன் பொருள் பார்த்திங்கன்னா நிலவு ஆகும். நிலவை குழந்தையுடன் விளையாட அழைப்பது இப்பருவமாகும். அம்புலி பருவம் நிலவை குழந்தையுடன் விளையாட அழைப்பது இப்பருவமாகும். இந்த 7 பருவங்கள் பார்த்திங்கன்னா இரு பால் பிள்ளைத்தமிழுக்கும் பொதுவானது. அதாவது ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பொதுவானது ஆகும். அடுத்து பார்த்திங்கன்னா ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கு உரியன அந்த 3 பருவங்களை படிக்கலாம். அதாவது சிற்றில், சிறுபறை, சிறுதேர். அந்த 3 பருவங்கள் தான் ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கு மட்டும் உரியன. சரிங்களா? 8வது பருவம் ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கு உரியது சிற்றில் பருவம். இது 17ஆம் மாதத்திற்கு உரியன. இது 17ஆம் மாதத்திற்கு உரியது. இது பார்த்திங்கன்னா பெண் குழந்தைகள் கட்டிய அந்த சிற்றிலையை ஆண் குழந்தைகள் சிதைத்து விளையாடுவது தான் இந்த சிற்றில் பருவம். அடுத்து பார்த்திங்கன்னா சிறு பறை பருவம். இது ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கு உரியது. இப்பருவம் 19ஆம் மாதத்திற்கு உரியது. சிறு பறை பருவம் 19ஆம் மாதத்திற்கு உரியது. ஆண் குழந்தைகள் சிறு பறையை முழக்கி விளையாடுவதை குறிக்கும். ஆண் குழந்தைகள் சிறு பறையை முழக்கி விளையாடுவதை குறிக்கும். பறைனா இந்த மேளம் தட்டி விளையாடுவாங்க இல்லைங்களா, அது. அடுத்து பார்த்திங்கன்னா சிறு தேர் பருவம் 10வது பருவம் ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்குரியது 10வது பருவம். இது ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்குரியது. இப்பருவம் 21ஆம் மாதத்திற்கு உரியது. 3ல் ஆரம்பித்து 21ல் முடிச்சிடுவாங்க. சரிங்களா? இப்பருவம் 21ஆம் மாதத்திற்கு உரியது. இப்பருவத்தில் சிறு தேரை உருட்டி விளையாடுவது. சிறு தேர் பருவம் சிறு தேரை உருட்டி விளையாடுவது தான் சிறு தேர் பருவம் ஆகும். அடுத்து பெண்பால் பிள்ளைத்தமிழுக்குரிய அந்த 3 பருவங்கள் படிக்கலாம். 8வது பருவம் நீராடல் பருவம். இது பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கு உரியது. இது 17ஆம் மாதத்திற்கு உரியதாகும். 17ஆம் மாதத்திற்கு உரியதாகும். இப்பருவத்தில் குழந்தையை நீரில் குளிக்கும்படி வேண்டுவர். அடுத்து 9வது பருவம் அம்மானை அல்லது கழங்கு பருவம். இது பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கு உரியது. இப்பருவம் 19ஆம் மாதத்திற்கு உரியது. அம்மானை அல்லது கழங்கு பருவம் 19ஆம் மாதத்திற்கு உரியது. இப்பருவத்தில் பெண் குழந்தைகள் கழங்கினை வீசி பிடித்து விளையாடுவர். இப்பருவத்தில் பெண் குழந்தைகள் கழங்கினை வீசி பிடித்து விளையாடுவர். அடுத்து ஊசல் பருவம். இது 10வது பருவம். பெண்பால் பிள்ளைத்தமிழுக்குரிய 10வது பருவம். இப்பருவம் 21ஆம் மாதத்திற்கு உரியது. ஊசல் பருவம் 21ஆம் மாதத்திற்கு உரியது. இப்பருவத்தில் குழந்தையை ஊஞ்சலில் அமர வைத்து ஊஞ்சலை ஆட்டி மகிழ்வர்.
அல்லது குழந்தையை ஊஞ்சலில் ஆடும்படி கூறுவர். அடுத்து கொஸ்டின் ஆன்சர் படிக்கலாம். பிள்ளைத்தமிழ் நூலுக்கு முதலில் வித்திட்டவர் யார்? ஆன்சர் பெரியாழ்வார். அவர் கண்ணனை குழந்தையாக்கி பாடினார். இந்த நூல் பார்த்திங்கன்னா பிள்ளைத்தமிழ் இலக்கண முறைப்படி இருக்காது. அதாவது நமக்கு பிடித்த அரசனையோ குழந்தையோ இந்த 3 மாதம் முதல் 21 மாதம் வரை குழந்தையாக்கி அந்த 10 பருவங்களை வைத்து பாடுவது, அதுதான் பிள்ளைத்தமிழ் இலக்கண முறை இல்லைங்களா? அந்த இலக்கண முறைப்படி இருக்காது. ஆனால் நமக்கு பிடித்த தெய்வத்தையோ கடவுளையோ குழந்தையாக்கி பாடியிருக்கார். சரிங்களா? ஸோ இவர் கண்ணனை குழந்தையாக்கி பாடியிருக்காரு. ஸோ இந்த மூலக்கருவை பயன்படுத்தி தான் அதுக்கப்புறம் வந்த புலவர்கள் பிள்ளைத்தமிழ் இலக்கண முறையை அமைத்து அதன் முறைப்படி பாடியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா தமிழில் தோன்றிய முதல் பிள்ளைத்தமிழ் நூல் எது என்றால் குலோத்துங்க சோழன் பிள்ளைத்தமிழ். இதன் ஆசிரியர் ஒட்டக்கூத்தர். அடுத்து பார்த்திங்கன்னா மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் நூலின் ஆசிரியர் யார் என்றால் குமரகுருபரர். அடுத்து முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் நூலின் ஆசிரியர் குமரகுருபரர். அடுத்து பார்த்திங்கன்னா சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் நூலின் ஆசிரியர் யார் என்றால் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் அவர்கள். அடுத்து காந்திமதி அம்மை பிள்ளைத்தமிழ் நூலின் ஆசிரியர் யார் என்றால் அழகிய சொக்கநாதர் என்பவர் ஆவார். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.